To Civil Engineers Guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பத்திரப்பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும், அதாவது கிரைய பத்திரம் செய்யறதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிற பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ லேண்டு வந்து நம்ம என்ன ப்ரைஸுக்கு வாங்குகிறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த பத்திரப்பதிவு கட்டணங்களை வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயினாக வந்து ரெண்டு வேல்யூ இருக்குது. ஒன்று மார்க்கெட் வேல்யூ, இன்னொன்று வந்து guideline value. So guideline value அப்படிங்கிறது ஒரு நிலத்துக்கு அரசு வந்து எவ்வளோ மதிப்பு வந்து வச்சுருக்காங்க, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ மதிப்பு வச்சுருக்காங்க அப்படிங்கிறத பொறுத்து இருக்கிறதா வந்து கைட்லைன் வேல்யூ. மார்க்கெட் வேல்யூ அப்படிங்கிறது நம்ம மார்க்கெட்டில் பார்த்திங்க அப்படின்னா கைட்லைன் வேல்யூ 1 லட்ச ரூபா இருக்கும் சென்ட்டு. ஆனால் வந்து மார்க்கெட்டில் வந்து ஒரு சென்டே 10 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து அக்கௌண்ட்டில் காட்டாமல் வர்ற வேல்யூஸ் எல்லாம் வந்து மார்க்கெட் வேல்யூ அப்படின்னு சொல்கிறோம். நம்ம கைட்லைன் வேல்யூக்கு தான் வந்து இந்த பத்திரப்பதிவுக்குண்டான செலவுகள்லாம் வந்து வரும். ஸோ இப்போது நம்ம ரீசெண்டாக வந்து ஒரு பத்திரப்பதிவு வந்து செஞ்சுருக்கோம். அந்த பத்திரப்பதிவில் அந்த இடத்தோட மதிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 75 ரூபா. அப்போ வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட் அப்படிங்கிற பார்க்குறப்போ 1,80,000 ரூபா வந்து வருது. அதுக்கப்புறம் அதில் வந்து நமக்கு தடம் இருக்கும். அந்த தடத்துக்கு ஒரு மதிப்பு போட்டு 1,82,000 ரூபா வந்து மதிப்பு. அந்த 1,82,000 ரூபா வந்து கைட்லைன் வேல்யூ வர்றப்போ நமக்கு வந்து எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்திரை தீர்வை வந்து நமக்கு கொடுக்குறாங்க. முத்திரை தீர்வை வந்து ஒரு 10,740 ரூபா வந்து வருது. இது கூட வந்து ரெண்டு 1000 ரூபா ஸ்டாம்ப் பேப்பர் வந்து நம்ம வாங்கியிருக்கோம். அதாவது பத்திரப்பதிவு வந்து பத்திரம் வந்து டைப் பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்டாம்ப் பேப்பர் வாங்கியிருக்கோம். அதுக்கு மேலே இருக்கிறதெல்லாம் லீகல் சீட் வச்சுருக்கோம். அப்போ மொத்தம் வந்து 12,740 ரூபா வந்து இந்த ஸ்டாம்ப் டியூட்டியாக வந்து கட்டுறோம். அப்போ ஸ்டாம்ப் பேப்பராக 2000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆன்லைனில் வந்து இந்த முத்திரை தீர்வையை வந்து நம்ம பே பண்ணிடுறோம். ஸோ இது வந்து அந்த 1,82,000 ரூபாயில் 7% வந்து நம்ம முத்திரை தீர்வை வந்து நம்ம பண்ணியிருக்கோம். அந்த முத்திரை பிரிவு சட்டம் 41 படி இந்த அளவுக்கு வந்து அமௌண்ட் வாங்குறாங்க. அடுத்து வந்து பதிவு கட்டணம் வந்து 3,640 ரூபா வந்து வாங்கியிருக்காங்க. இது வந்து அந்த 1,82,000 ரூபாயில் 2% இருக்குது. அப்போ மொத்தம் வந்து 7% வந்து முத்திரை தீர்வை, 2% வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பதிவு கட்டணம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அடுத்தது வந்து குறுந்தகடு கட்டணம் நமக்கு ஒரு சிடி வந்து போட்டு கொடுப்பாங்க. அதுக்கு வந்து 100 ரூபா. ஆனால் வந்து சிடி வந்து இப்போ போட்டு தரதில்ல, முன்னையெல்லாம் தான் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கணினி கட்டணம்னு ஒரு 200 ரூபா வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து ஆவண எழுத்தாளர் நலநிதினு ஒரு 10 ரூபா வாங்குறாங்க. இப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா செலுத்தப்பட்ட தொகை வந்து 14,690 ரூபா. இது கூட அந்த 2000 ரூபா ஸ்டாம்ப் டியூட்டி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, ஸ்டாம்ப் பேப்பர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 16,690 ரூபா செலவாகுது. அப்போது ஒரு 1,82,000 ரூபா உள்ள ஒரு இதுக்கு வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும், லேண்டை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 16,000 ரூபா 17,000 ரூபா வந்து செலவாகுது. ஸோ இந்த 17,000 ரூபா அப்படிங்கிறது லீகல் ஃபீஸ் மட்டும். இதுக்கப்புறம் வந்து நம்ம பத்திரம் எழுதுறாங்களே அவங்களுக்கு வந்து ஒரு 5,000 ரூபா வந்து ஃபீஸ் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்காக ஆஃபீஸுக்குள்ளே லஞ்சமாக வந்து ஒரு 5,000 ரூபா கொடுக்க வேண்டியது வருது. அப்போ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 27,000 ரூபா வந்து இந்த பத்திரப்பதிவுக்கு வந்து நமக்கு செலவாகுது. ஒரு 5 சென்ட் வந்து இடம் வாங்குறீங்க அப்படின்னா அது வந்து கம்மியான ரேட்டில் இருக்கிறங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வந்து ஒரு 27,000 ரூபா வந்து நமக்கு செலவாயிருது. அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நமக்கு திருப்பி கொடுத்துருவாங்க. இந்த வந்து ரெசிப்ட் கொடுத்துருவாங்க. இந்த ரெசிப்டில் வந்து ஏதாவது வந்து லஞ்சம் வாங்குறாங்க அப்படின்னா அந்த லஞ்ச தொகையெல்லாம் வந்து இதில் வராது. வெறும் வந்து எது லீகலாக வாங்குறாங்களோ அது மட்டும்தான் வரும்.
அடுத்தது வந்து நம்ம இதை வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்பே நம்ம கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் அந்த அன்றைக்கி சாயந்தரமே வந்து ஒரிஜினல் பத்திரம் வந்துடும். இந்த நகலை கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து தம்பு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரிஜினல் பத்திரம் கொடுத்துருவாங்க. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.